வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா எருக்கூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு லட்சுமி நாராயணர் கோவிலில் உலக சேமத்திற்காக மகா திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. நூற்றி எட்டு சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு உலக அமைதி, நோயற்ற வாழ்வு, குடும்ப மகிழ்ச்சி, சுபகாரியங்கள் வேண்டி திருவிளக்கு ஏற்றினர். சுதந்திர போராட்ட தியாகி ஸ்ரீமான் நீலகண்ட பிரம்மச்சாரியின் பேரன் சுப்பிரமணியன் மற்றும் குடும்பத்தினர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு பிராமணர் சங்க மாவட்ட தலைவர் கடவாசல் ரமணன், இந்து மக்கள் கட்சி மாநில செயலாளர் Swaminathan, Priya jewellery Krishnan, N P R jewellery Ravichandran, Manimaran, Santhosh, Arun, Karthikeyan, Gopinath, ஊர் நாட்டாமை, பஞ்சாயத்தார், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து சுமங்கலி பெண்களுக்கும் மங்கள பொருட்கள், புடவைகள் வழங்கப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூஜை ஏற்பாடுகளை வைத்தியநாதன், வைத்தீஸ்வரன் ஆகியோர் முன்னின்று நடத்தி வைத்து சிறப்பித்தனர்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.